Hi hello guys, welcome back to Battiboyz. Right, இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் எல்லாருமே வந்து ஒர்க் பண்ணுற ஆட்கள். ரைட், ஒரு ஆட்கள் வந்து ஒர்க் பண்ணுவாங்க, ஒரு ஆட்கள் பிஸ்னஸ் செய்வாங்க, படிப்பாங்க, இப்படி நிறைய பேர் வந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்பீங்க. ரைட், அப்படியான ஆட்கள் வந்து எப்படியும் ஒரு டயர்டுன்றது கட்டாயம் வந்து நமக்கு வரும். ரைட், நானும் வந்து கூடுதலாக பைக்கில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு போகிறேன். நான் நிறைய பேர் காரில் போவீங்க, நடந்து போவீங்க, பஸ்ஸில் போவீங்க. அப்போ நமக்கு டயர்டுன்னு ஒன்று வரும். அப்போ நாங்கள் டயர்டுன்னு வந்தோடனே நாங்கள் முதலாவது செய்கிற விஷயம் ஏதாவது ஒரு சோடாவை வந்து நாங்கள் வேண்டி குடி குடிப்போம். என்ன வேண்டி குடிப்போம். அப்போ சோடா வந்து நார்மலாகவே வேண்டி குடிக்கக்கூடாது, இருந்தாலும் என்ன செய்கிற என்றதுக்காக சோடாவை வந்து வேண்டி குடிக்கிறோம். அதே போல் வந்து நாங்கள் வந்து எங்களோட பிள்ளைகளை வந்து சின்ன ஆட்களை வந்து கடையிலுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். கடையிலுக்கு கூட்டிகிட்டு போகக்குள்ள அவங்களும் ஏதாவது சோடா பார்த்து போட்டு எனக்கு இதை வாங்கித்தாங்க, அதை வாங்கித்தாங்க, அது வடிவாக இருக்குது, அந்த கலர் நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ நான் சொல்ல போகிற ஒரு விஷயம், இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு சொல்லி தெரியலை. ஆனால் எனக்கு இன்றைக்கு தான் இந்த விஷயம் தெரியும். இந்த விஷயத்தை தெரிஞ்சனால உங்களுக்கு சொல்லணுமென்றக்காக தான் இந்த வீடியோக்குள்ளே இந்த வீடியோவை வந்து நான் செய்கிறேன். என்னென்னு சொன்னால், இந்த சோடாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு வயசுக்கு கீழ்பட்டவங்க இந்த சோடாவை வேண்டி குடிக்க வேணாம்னு சொல்லி இந்த சோடாவிலேயே அவங்க வந்து நோட் வந்து போட்டிருக்காங்க. அது எப்படி போட்டிருக்காங்க, அந்த சோடாவில் லேபிளில் ஒரு சின்ன நான் வந்து அந்த நோட் வந்து போட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. அதாவது ப்ரெக்னென்ட் லேடிஸ் பன்னெண்டு வயசுக்கு குறைய பன்னெண்டு வயசுக்கு குறைவாக இருக்கிறவங்க இந்த சோடாவை வந்து வேண்டி குடிக்க வேணாம் என்று சொல்லி இதை வந்து அவங்க போட்டிருக்காங்க. அப்போ இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. ஏனெண்டா அந்த சோடாவும் வந்து பார்க்கக்குள்ளே கொஞ்சம் வடிவாகவும் கலராகவும் இருக்கும். அப்போ நம்மளோட பிள்ளைகளை யாரையும் கூட்டிகிட்டு போகக்குள்ள அப்பா அதை வாங்கித்தாங்க, அம்மா அதை வாங்கித்தாங்கண்டா நாங்களும் வாங்கி கொடுத்துருவோம். அடுத்தது அந்த சோடா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எனர்ஜியை வந்து தருது. குடிக்கக்குள்ளே ஒரு கிக் ஒன்று இருக்குது. அப்போ ரைட், அந்த சோடாவை பற்றி தான் நான் சொல்ல வாரேன். அந்த சோடாவிலேயே போட்ட விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டணுமெண்டு அந்த சோடாவை நான் இப்போ காசை கொடுத்து பை பண்ணிட்டு வந்தேன். நான் இந்த இருக்குது, இதுதான் அந்த சோடா. படியாக பார்த்தீங்கன்னா விளங்கும். இதில் தான் அந்த விஷயத்தை வந்து அவங்க வந்து டைப் பண்ணி போட்டிருக்காங்க அந்த சோடாவுக்கு பின்னுக்கு. ரைட், இதில் பார்த்தீங்கன்னா விளங்கும். நான் இதை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து சைட்டில் வந்து போட்டு வரேன். பா பார்த்தீங்கன்னா விளங்கும். இதுதான் அந்த சோடா, ஸ்ட்ரிங்க் ஸ்ட்ரிங்கன்ட்டு இந்த சோடா பார்க்க வடிவாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் இந்த சோடாலேயே சொல்லியிருக்கிறாங்க பன்னெண்டு வயசுக்கு கீழ்பட்டவங்க இந்த சோடா வண்டி குடிக்காதீங்க. அதே மாதிரி இந்த not recommended for children under twelve years and pregnant and womens என்று சொல்லி போட்டிருக்காங்க. ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து இதை குடிக்க வேணாம், பன்னெண்டு வயசுக்கு குறைவான ஆட்கள் இந்த சோடாவை குடிக்க வேணாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அப்போ மிகவும் கவனமாக இருக்கணும். என்னென்னு சொன்னால், நம்மளோட பிள்ளைகளே இப்போ அவங்க தான் வந்து வளர்ந்து வராங்க, அவங்க தான் நாளைக்கு இந்த உலகத்தை ஆள போகிறவங்க. அவங்களோட கையில் தான் அந்த ஜென்ரேஷன் வந்து சரியாக வரணும், சரியான ஒரு வழியில் வந்து நம்மளோட பிள்ளைகள் வரணும். அப்போ இப்படி வரக்குள்ளே வந்து இப்போ நார்மலாக எல்லாரும் தெரியும், சிகரெட் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இருபத்தி இருபத்தி ஒரு வயசுக்கு மே மேற்பட்டவங்க தான் சிகரெட் வாங்கலாம் என்று சொல்லி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. இப்போ நார்மலாக போயிட்டு ஒரு சின்ன பொடியன் போயிட்டு ஒரு சின்ன ஒரு ஆள் வந்து போயிட்டு கடையில் போயிட்டு எனக்கு சிகரெட் வேணும்னு சொன்னால் சிகரெட் வந்து கொடுக்க மாட்டாங்க. இருபத்தோரு வயசு வயசுக்கு மேலே வந்து இருந்தால் தான் இந்த சிகரெட்டை கொடுப்பாங்க. அதே போல் இந்த இருக்கிற சோடாவில் வந்து இப்படி வந்து நோட் வந்து போட்டிருக்கு. அதுக்காக கடைக்காராக்கள் வந்து சின்னாக்கள் போய் கேட்டாலும் இந்த சோடாவை கொடுப்பாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு இடத்துலையும் கண்டேன், ஒரு சின்ன ஒரு பொடியன் ஸ்கூல் பேக்கையும் போட்டுட்டு ஸ்கூல் பேக்கையை தூக்கியெல்லாம் ஓடி வந்துட்டு டக்குன்னு நிப்பாட்டி ஸ்ட்ரிங்கு இந்த சோடாவை வந்து விட்டச்சே டக்குன்னு அடிச்சுட்டு போகிறான். ரைட். அப்போ அதில் இப்போ நான் வந்து ஒரு இல்லாத விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லலை, இல்லை அதாவது ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணணுமென்றக்காம சொல்லலை, இதை டீ ப்ரொமோட் பண்ணணுமென்றக்காம சொல்லலை. இதே கம்பெனி அவங்களாகவே அவங்களோட சோடாவில் அவங்க வந்து போட்டு வச்சிருக்காங்க. ரைட். இதால் நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால், அதாவது ஒரு சின்ன ஒரு பொடியன் இந்த சோடாவை குடிச்சு இதால் எதுவும் ஒரு பாதிப்பு வந்து நாளைக்கு ஒரு கோர்ட் கேஸுன்னு சொல்லி போச்சுன்னு சொன்னால், இந்த கம்பெனியை வந்து சொல்லுவாங்க என்னென்னு சொன்னால், நீங்கள் வாங்கி குடிச்ச இந்த சோடாவில் நாங்கள் கீழே போட்டிருக்கோம், பன்னெண்டு வயசுக்கு குறைஞ்சவங்க இதை யூஸ் பண்ணாதீங்க என்றதை போட்டிருக்கோம், ப்ரெக்னென்ட் லேடிஸ் இதை யூஸ் பண்ணாதீங்கன்னு போட்டிருக்கோம், நீங்கள் வந்து யூஸ் பண்ணதுனால நாங்கள் ஒன்றும் செய்யலைன்றதை போடுவாங்க. அதே மாதிரி இப்போ சிகரெட் அடிச்சுட்டு நாளைக்கு கேன்சர் வருத்தம் வந்தாலும் அதில் நாங்கள் முன்னுக்கு எச்சரிக்கை என்று சொல்லி நாங்கள் போட்டிருக்கோம், இது வந்து கேன்சர் உருவாக்கும் என்று சொல்லி நாங்கள் போட்டிருக்கோம் என்றதை அவங்க சொல்லுவாங்க. அப்போ அவங்களோட பக்கம் கம்பெனி பக்கம் எந்த புள்ளையும் வராது, கம்பெனி பக்கம் எந்த புள்ளையும் இல்லை. அவங்க லீகல் படி ரெஜிஸ்டர் பண்ணி இந்த விஷயத்தை வந்து இதில் என்ன விஷயம் இருக்குது, என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி எல்லாம் போட்டு அப்ரூவ் பண்ணி தான் அவங்க செஞ்சுருக்காங்க. நானே இதை சொல்ல வரேன்னு சொன்னால் மிகவும் கவனமாக இருங்க உங்களோட பிள்ளைகளோட. அதாவது பிள்ளைகளோட வந்து அம்மா அப்பா வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நாங்கள் இருக்க போகிறது இல்லை. ஏன்னு சொன்னால் காலையிலேயே வலிக்கிட்டு அவங்க வந்து ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. ரைட். அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இனி அவங்க வந்து ஸ்கூல் முடிஞ்சு வருவாங்க. அதுக்கு பிறகு வந்து கிளாஸ் இருக்கும். அப்போ அவங்க கிளாஸை முடிச்சுட்டு கிளாஸுக்கு போயிட்டு திரும்பி பின்னேரம் தான் அவங்க வீட்டை வந்து எங்களோட இருக்க போகிறாங்க. அப்போ எந்த நேரமும் அவங்கள வந்து நாங்கள் வந்து பார்த்து கொண்டு இருக்க இயலாது. அதனால உங்களோட பிள்ளைகளுக்கு இந்த வீடியோவை காட்டுங்க, இந்த இருக்கிற இப்படி ஒரு விஷயம் இருக்குது என்றதையும் சொல்லி கொடுங்க. அதாவது இந்த சோடா வந்து நீங்கள் குடிக்காதீங்க, உங்களுக்கு வயசு காணாது, ஸோ வந்து இந்த சோடா குடிக்க வேணாம், வேறு ஏதும் ஃப்ரெஷ் ஜூஸஸ், தம்பிலி அப்படியான அந்த ஃப்ரெஷ்ஷான ஜூஸஸ் ஜூஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள் பிள்ளைகளுக்கு. கூடுதலாக சோடாவே வேணாம், எனர்ஜி ட்ரிங்கே வேணாம், பாவிக்க வேணாம்னு சொல்லுங்கள். சின்ன பிள்ளைகளுக்கு அது தேவையில்லை, சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை பெரிய ஆட்களுக்கும் அது தேவையில்லை. அதே மாதிரி இந்த சோடா வந்து பெரிய ஆட்களுக்கு பாதிப்பு இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து சாட் ஜிபிடி எல்லாரையும் தெரியும், சாட் ஜிபிடி அதன் மூலமாக போயிட்டு இந்த சோடாட ஃபோட்டோ கொடுத்து அனலைஸ் ஒன்று பண்ணேன். அனலைஸ் பண்ணி பார்த்த மட்டும் சாட் ஜிபிடி எனக்கு அனலைஸ் பண்ணி ஒரு சார்ட் ஒன்று இருந்திருக்கு. அந்த சார்ட்டையும் போடுறேன்னு வடிவாக பாருங்கள். இந்த சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அவங்களே சொல்கிறாங்கண்ணே, ஒரு இதயத்தில் பிரச்சனை இருக்கிற ஆட்கள், ரைட், அவங்க வந்து இதை வந்து முற்றுமா தவிர்க்கிற நல்லம், அதாவது ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கிறார்கள் இந்த சோடா வந்து குடிக்க வேணாம் என்று சொல்லி சாட் ஜிபிடி சொல்லுது. அப்போ அதுலேயும் பார்த்தோன்னா அடுத்து வந்து இதில் இதை வந்து ஒவ்வொ ஒவ்வொரு நாளும் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக குடிக்கக்குள்ள ஒரு ஒரு அடிக்டை வந்து இது வந்து ஏற்படுத்துது, ரைட். இது வந்து கட்டாயம் எங்களுக்கு இந்த சோடா வேணும் என்ற ஒரு அடிஷனுக்குள்ளே கொண்டு போகுது. அப்போ நாங்கள் இதை வந்து ஒவ்வொரு நாளும் இதை நாங்கள் எடுத்து குடிக்கக்குள்ளே வந்து எங்களுக்கு அந்த தூக்கம் இல்லாத பிரச்சனை, மன அழுத்தம், தலையிடி அப்படியான பிரச்சனைகள் எல்லாம் வந்து இதால் வருது. அப்போ இதெல்லாம் நான் சொல்லலை, அதிலேயே அவங்களே போட்டிருக்காங்க. இது வந்து என்ன விஷயம்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. நாங்கள் ஒரு வாகனம் ஒன்று லீசிங்க்கு போய் எடுக்கிறதுக்கு பேங்க்குக்கு வந்து நாங்கள் போகிறோமே, போக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, அக்ரிமெண்ட் ஃபார்மில் வந்து சிக்னேச்சர் வச்சு தாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ எங்களுக்கு அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து எங்கள்கிட்ட கையில் தருவாங்க. அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேங்க்கில் இருக்கிற ஸ்டாஃப் கூட சிக்னேச்சர் வைக்கிறதுக்கு பெண்ணால் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து இப்படி டிக் பண்ணுவாங்க, இந்தந்த இடத்துல டிக் பண்ணுங்கண்டு. அப்போ பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அளவு கட்டு பேப்பராக இருக்கும், ரைட். அதில் வந்து ஒரு முப்பது நாற்பது இடத்துல வந்து சிக்னேச்சர் வைக்கணும். அப்போ எல்லாத்துலேயும் டிக் பண்ணுவாங்க. அப்போ நாங்கள் அதை வாசிப்போமா? நான்டா வாசிச்சே இல்லை, நீங்கள் வாசிச்சிருப்பீங்களான்னு சொல்லி தெரியல. ஏண்டா அவ்வளோத்தையும் வாசிச்சு, இவ்வளோ பெரிய கட்டையும் வாசித்து அதில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நாங்கள் படித்த பிறகு நாங்கள் சைன் வைக்கிறோன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் ஆகுது போகும். அதாவது உடனே நாங்கள் அந்த அக்ரிமெண்ட் ஃபார்மில் வந்து சிக்னேச்சர் வைக்க இயலாது. அந்த அக்ரிமெண்ட் ஃபார்மை அவங்ககிட்ட வந்து வாங்கி எடுத்துட்டு அப்படி இல்லைன்னு சொன்னால் அவடுத்துக்கிட்டேயே எனக்கு ஒரு ஃபோட்டோ காப்பி அடிச்சு தாங்க, கொப்பி ஒன்று தாங்கன்னு சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட் ஃபார்மை வீட்டை கொண்டு வந்து நாங்கள் ஃபுல்லாக வாசித்து இதெல்லாம் ஓகேவான்னு சொல்லி பார்த்துட்டு அடுத்த நாள் போய் தான் நாங்கள் வந்து அதில் வந்து உண்மையாகவே முறைப்படி சிக்னேச்சர் வைக்கலாம். ஆனால் அதில் வந்து கடைசிலையும் ஒரு விஷயம் இருக்கும். என்னென்னு சொன்னால் இந்த ஃபார்மில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நான் வாசித்து எந்த சுய விருப்பத்தினுடன் இதுக்கு எல்லாத்துக்கும் நான் கட்டுப்பட்டு நான் இதுக்கு கையொப்பம் வைக்கிறேன்னு சொல்லி அந்த இருக்கிற ஃபார்ம்லேயும் அந்த விஷயத்தையும் போட்டிருப்பாங்க ஒரு சின்னனா. அதே மாதிரி அந்த லீசிங் என்ற விஷயத்தில் நிறைய விஷயங்கள் போட்டிருப்பாங்க. அதாவது நீங்கள் காசு கட்டாத பட்சம் வந்து இந்த இருக்கிற வாகனத்தை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம், ரைட். அதே போல் வந்து நீங்கள் வந்து காசு கட்டாத பட்சம் வந்து நீங்கள் நீங்கள் கட்டுற பணத்துக்கு நாங்கள் வட்டி போடுவோம், இத்தனை விதமான வட்டி போடுவோம், அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கண்டிஷன் வந்து அதில் போட்டிருப்பாங்க. அப்போ நாங்கள் அதில் எதுவுமே வாசிக்க மாட்டோம். நாளைக்கு ஒரு பிரச்சனை வரக்குள்ள சொல்லுவாங்க, நீங்கள் அக்ரிமெண்ட் ஃபார்மில் வந்து சிக்னேச்சர் வச்சிருக்கிறீங்க, நீங்கள் எல்லாத்துக்கும் அக்ரி என்று சொல்லி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன். இதே மாதிரி தான் அக்ரிமெண்ட் ஃபார்ம் எல்லாமே. அப்போ நீங்கள் எதுவும் ஒரு விஷயத்துக்கு இனி வந்து போகக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் ஃபார்மில் சைன் வைக்கணும்னு சொன்னால் கட்டாயம் அதை ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீட்டை சரி வந்துட்டு நீங்கள் ஆறுதலாக வாசிச்சுட்டு அந்த அக்ரிமெண்ட்லாம் உங்களுக்கு உண்மையாக ஓகேன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு பிறகு வந்து சிக்னேச்சரை வச்சுட்டு போகலாம். அதே போல் தான் அந்த என்ன சொல்கிறேன், இருக்கிற பிரச்சனையை இருக்கிற பிரச்சனையை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் சின்னனாக கண்ணுக்கு தெரியாத மாதிரி சின்ன எழுத்துலாம் போடுவாங்க. ரைட். ஆனால் அவங்களோட பிராண்ட் நேமை வந்து பெருசாக தான் போடுவாங்க எப்பயும். ரைட். ஒரு நல்ல விஷயத்தை பெருசாக போடுவாங்க, சின்ன ஒரு ஒரு அதில் இருக்கிற புலையான விஷயங்களை வந்து சின்னனா போட்டு மறைச்சிடுவாங்க. அப்போ சின்னனா போடக்குள்ள நாங்கள் வாசிக்க மாட்டோம். அதே போல் இந்த சோடாவில் இருக்கிற விஷயத்தை நீங்கள் நிறைய பேர் வாசிச்சிருக்க மாட்டீங்க. நான் உங்களுக்காக இந்த சோடாவை வாங்கி இன்றைக்கு வந்து இப்படி ஒரு கண்டென்ட் ஒன்று உங்களுக்கு செஞ்சு போடணும். அடுத்து இந்த கண்டென்ட் உண்மையாகவே ஒரு பிரயோசனமான கண்டென்ட். நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருப்பீங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து சின்ன பிள்ளைகள் இருப்பாங்க. இது வந்து வெளிநாட்டிலையும் இந்த சோடா வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனி, வெளிநாட்டிலையும் இருக்கும். ஸோ வந்து உங்களோட வீட்டில் யாரும் சின்ன பிள்ளைகள் இருந்தால், யாரும் அந்த சின்ன பிள்ளைகள் சோடா குடிக்கணும் குடிக்கணும்னு சொல்லி ஒரே வந்து உங்களை கரைச்சப்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு எல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கட்டாயம் இந்த இந்த இருக்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும். அதுக்காக நான் சொல்ல மாட்டேன் இந்த சோடாவை குடிங்க குடிக்க வேணாம்னு சொல்ல மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த சோடா மட்டும் இல்லை, எல்லா ஒரு சோடாவும் வேணாம். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் யூஸ் பண்ணுங்கள். நானும் வந்து சோடா குடிச்ச நானும் தான், குடிக்காம என்று சொல்லி சொல்லலை. நானும் குடிச்சேன். ஒரு காலத்தில் ஒரு பழக்கம் இருந்துச்சு, வெயிலில் வந்து ஓடி ஃபுல்லாக வெயிலில் தானே மோட்டோ பைக்கில் ஓடுறனால ஃபுல்லாக வெயில். அப்போ இந்த இப்போ இந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வெயில் அடித்து கொண்டிருக்கு. அப்போ உண்மையாகவே உடம்பு வந்து டயர்டாகுமே. இப்போ டயர்டானால் அந்த உடனே எங்களுக்கு அந்த ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாம் கிடைக்காது. அப்போ சோடாவை தான் டக்கு நாங்கள் வேண்டி குடிப்போம். குடிச்சோன்னா கிக் கொண்டு வரும், அப்புறம் டயர்டு கொண்டு போவோம். அப்போ நாங்கள் அதோட அப்படியே போயிடுவோம். அதே போல் அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த இருக்கிற டீ, நம்ம குடிக்கிற டீயும் கூட நிறைய பேர் வந்து அதுக்கு கூட அடிக்ட் ஆகிட்டாங்க. டீ இல்லாமல் என்னால் வந்து இருக்கவே இயலா என்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இந்த வீடியோ கூட பார்த்து கொண்டிருப்பீங்க. அப்படி யாரும் எனக்கு ஒரு நாளைக்கு டீ குடிக்காமல் இருக்க இயலாது என்று சொல்கிற யாராக இருப்பீங்கன்னா ஒரு லைக்கோ கொமெண்டோ அண்ணா நான் இருக்கேன்னு சொல்லி போடுங்க. அப்படி இல்லை நான் டீ சோடா ஒன்றும் குடிக்கிறல, நான் வந்து ஃபுல்லாக இதுதான் என்ன சொல்கிற ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கிறேன், நான் டீ இதெல்லாம் குடிக்கிறதில்ல என்று சொல்கிறாங்களும் கமெண்ட் பண்ணுங்க. என்னென்னு சொன்னால் உண்மையாகவே நான் வந்து டீ குடிக்கிறதில்ல. ஆனால் சில டைமில் வந்து இந்த ஆக்கிற வீட்டை வந்து ரிலேஷன்ஸில் வீட்டை இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸில் வீட்டை இருக்கலாம். சில வேளை நான் ஓடருக்கு போகிற டைம் வந்து அவங்க வந்து சொல்லாமலே நான் சொல்லாமலே ஒரு டீயை வந்து ஊற்றி தந்துடுவாங்க. அப்போ அதை எனக்கு வந்து வேணாமடி சொல்லிக்கொள்ளல. ஏன்னு சொன்னால் வேணாமடி சொன்னால் அது வேறு மாதிரி ஒரு பிரச்சனையாக போயிடும். இப்போ என்னென்னு சொன்னால் ஏன் எங்கட வீட்டை இவர் வந்து டீ குடிக்க மாட்டேறா, எங்கட வீட்டை சாப்பிட மாட்டேறான்ற மாதிரி போகும். அப்போ நான் முடிஞ்சளவு தவிர்க்கிறேன்னா அப்படி தவிர்த்தாலும் சில டைமில் வந்து ஊற்றி தந்துடுவாங்க, நீ ஊற்றின டீயை வேணாம்னு சொல்லலா என்ற ஒரு காரணத்தினால குடிக்கிறேன் நான். அடுத்தது வந்து இந்த லாக்டவுன் வந்த டைம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஸ்ரீலங்காவில் வந்து ஆங்கர் வந்து தட்டுப்பட்டு போயிட்டு. ரைட், அப்போ ஆங்கர் தட்டுப்பட்டு போனால் அப்போ நான் எனக்கு டீயில் அடிஷன் இல்லையானே அப்போ நான் வந்து நார்மலாக இருக்கிறேன். அப்போ நான் ஒரு நாள் வந்து இந்த லாக்டவுன் டைம் வந்து லாக்டவுன் போட்டிருந்த டைம் வந்து நான் வந்து இந்த ஃபுட் டெலிவரிலாம் செஞ்சேன். அப்போ எனக்கு வந்து போலீஸால் வந்து எனக்கு ஒரு பாஸ் ஒன்று தந்திருந்தாங்க, நீங்கள் வெளியால் போகலாம், ஏன்டா என் சர்வீஸ் வந்து எசென்சியல் சர்வீஸ்ன்றனால நான் வந்து வெளியால் போகலாம்னு சொல்லி, அதாவது நான் ஃபுட் டெலிவரி செய்கிறனால ரைட்டுன்னு சொல்லி. அப்போ அந்த டைமில் நான் வெளியால் போவேன். வெளியால் போகக்குள்ள ஒரு சில்லறை கடையில் வந்து திறந்திருக்கு. அப்போ அந்த ஆங்கரும் வந்து இல்லை, ஆங்கர்லாம் நிறைய பேர் வந்து பிளாக் கலரில் அமைத்தாங்க. இப்போ உதாரணம் சொல்ல போனால் ஒரு ஆயிரம் ரூபா போன ஆங்கர் வந்து நாலாயிரம் ரூபாய்க்கெல்லாம் வில்பட்டுச்சு. அப்போ அங்கே வந்து ஒரு அண்ணன் வந்து ஒரு கடைக்காரன் வந்து கேட்கிறார். நானும் இருக்கிறேன் அந்த அந்த கடையில் பக்கத்தில் வந்து இருக்கிறேன். அந்த அண்ணா வந்து அந்த கடைக்காரன் பஸ்ட்டை வந்து கேட்கிறார், அண்ணா ஆங்கர் வந்து எடுக்கலாமா சொல்லி கேட்க. அப்போ அந்த கடைக்காரன் சொல்கிறான், இல்லை எனக்கு ஒரு மூணு பேக்கெட்டோ நாலு பேக்கெட் தான் தந்திருந்தாங்க. அப்போ நிறைய என்கிட்ட வர டெய்லி கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ப்ரீ ஆர்டர் பண்ணியிருந்தனால அவங்களுக்கு அந்த மூன்று பாக்ஸையும் கொடுத்துட்டேன்னு சொல்லி. அப்போ அந்த அண்ணனுக்கு சரியாக சேடாகி அந்த அண்ணன் அந்த கடைக்காரன்ட்ட போயிட்டு சொல்கிறேன், பஸ் வந்து கிட்ட போயிட்டு கொஞ்சம் அந்த சீக்கிரட்டை சொல்கிறேன், பஸ் வந்து கோச்சுக்குள்ளாங்க என்னென்னு சொன்னால், நான் என்னத்துக்காக கேட்குறேன்னு சொன்னால், இந்த இருக்கிற ஆங்கர் வந்து இந்த இருக்கிற ஆங்கர் வந்து எனக்கு காலையில் ஒரு டீ ஒன்று ஊற்றி குடிக்கலன்னு சொன்னால் எனக்கு வந்து டொய்லெட் வராது. அப்போ நான் காலையிலேயே வந்து எழும்பி இந்த டீ ஒன்று குடித்து டொய்லெட் போனால் தான் நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் வந்து ஒர்க்குக்கு போகலாம். ஸோ வந்து எனக்கு டொய்லெட் போகிற பிரச்சனை ஒன்று இருக்குது, இதை குடித்தா மட்டும்தான் எனக்கு டொய்லெட் வரும் என்ற அளவுக்கு அவர் சொன்னார். அப்போ எனக்கு உடனே அவர்த்துக்கிட்டே பெரிய ஒரு ஒரு கவலையாகவும் இருந்துச்சு. ஒரு பக்கம் என்னடா இப்படிலாம் இருக்கிறாங்களா என்ற மாதிரியும் ஃபீல் பண்ணேன். இது இப்போ ஒரு லாக்டவுன் நடந்த டைம், இந்த விஷயத்தையும் ஒரு விழிப்புணர்வுக்காக உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ரைட், அப்போ பாருங்கள், நிறைய பேர் வந்து இதுலேயும் ஒரு பெரிய ஒரு அடிக்டாக இருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் டீ இல்லாமல் இருக்கேலா என்ற ஒரு பிரச்சனை. ஏன்னு சொன்னால் அதுலேயும் வந்து அந்த கெஃபைன் என்ற இது வந்து இருக்குது. ரைட், அதுதான் அதை அடிமைத்தனம் பண்ணு படுத்துது. ஏன்னு சொன்னால் அது வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் அந்த டீயில் இருக்கிறது அது நாங்கள் டீ ஒன்று குடிச்சோன்னா எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை தருது. ரைட், ஒரு சோட் ஒரு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு உற்சாகத்தை தருது. அந்த உற்சாகம் மாதிரி தான். அதே மாதிரி தான் இந்த சிகரெட் கூட சிகரெட் கூட இந்த ஸ்மோக் பண்ணுற ஆக்கிட்ட போயிட்டு கேட்டிங்கன்னு சொன்னால், நீங்கள் சிகரெட் ஸ்மோக் பண்ணுங்க, சிகரெட் ஸ்மோக் பண்ணாமல் இருக்கலாமேன்னு சொல்லி கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, அடிக்கக்குள்ளே நல்லா இருக்குது, எங்களுக்கு பிரெயினுக்கு நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இப்படி அப்படி இப்படி இப்படி இருக்குது. இதை பற்றி காய்ச்சா காய்ச்சி கொண்டே போகலாம். கட்டாயம் இந்த விஷயத்தை ஒருக்கா பாருங்கள். இந்த இருக்கிற சோடாவில் இருக்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கூட நிறைய தரம் வேண்டி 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 குடிச்சிட்டேன். பிறகு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, இந்த சோடாவில் என்ன எழுதியிருக்கு, என்னடா இதை வந்து ஒருக்கா நம்ம வந்து பார்க்கணும் என்றதுக்கு பிறகுதான் நான் இந்த சோடா வேண்டி அதில் என்ன எழுதியிருக்குன்ற விஷயத்தை பார்த்தா அதுலேயே அவங்க போட்டிருக்காங்க. அதனால் இதை வேண்டி குடிங்க வேண்டி குடிக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு உங்களுக்குன்னு சொல்லி அறிவு இருக்கும். நான் யாருக்கு யாரையும் வந்து இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அப்படி செய்யாதீங்கன்னு சொல்லி சொல்கிறதுக்கு நான் ஒரு பெரிய ஒரு மனுஷன் இல்லை, நான் ஒரு சின்ன ஒரு பொடியன். என்னை பொறுத்தவரையில் இந்த யூடியூப் மூலமாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறது தான் என் வேலை. எனக்கு என்ன எல்லாம் தெரியுமோ அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதே போல் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியுமோ அந்த விஷயங்களையும் எனக்கு வந்து கீழே கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். தொடர்ந்து என்ன வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் thank you.
தொடர்ச்சியான வீடியோ போடுறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். ஸோ கைஸ், இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். பாய் பாய் பாய்.